ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வரக்கூடிய ஹோட்டல் எக்ஸாமுக்கான டைம் டேபிளை வந்து பள்ளிக்கல்வித்துறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா +2 அண்ட் +1க்கான நம்ம டைம் டேபிளை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து +1 டைம் டேபிளை பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆஃப்டர்நூன் தான் நடக்குது +1 பொறுத்தவரையிலும். ஸோ இது வந்து காமன் ஹோட்டல் எக்ஸாம். கிட்டத்தட்ட எல்லா தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா பள்ளிகளிலும் ஒரே சமயத்தில் இந்த தேர்வுகள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 11th பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எல்லாமே மதியம் தான் நடைபெறுது. ஸோ 19ஆம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ், தமிழ் லாங்குவேஜ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் 20ஆம் தேதி ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 21 தொடர்ந்து இருக்குங்க. சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங் டே. 21/9/2024 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ் இது ரெண்டும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்புறம் சண்டே லீவுங்க. 23 வந்து பார்த்தீங்கன்னா மண்டேக்கு வந்து உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ், காமர்ஸ் எக்ஸாம் வந்து உங்களுக்கு வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேரியஸ் சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியும், சுவாலஜி, மைக்ரோபயாலஜி இதெல்லாம் இருக்கும். அண்ட் ஒன் டே லீவ் விட்ருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி அண்ட் அக்கௌண்டன்சிக்கு வந்து ஒன் டே லீவ் விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் 26ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு computer science and computer application, biochemistry, home science இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயாலஜி அண்ட் பிஸ்னஸ் மேக்ஸ் வந்து ஹிஸ்ட்ரி, ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர அதாவது வந்து வியாழக்கிழமை, நெக்ஸ்ட் வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அடுத்த அப்படியே ஃபாலோடு பை நெக்ஸ்ட் ஃப்ரைடே வந்து உங்களுக்கு முடியுது. 12th standard பொறுத்தவரையும் எக்ஸாம்ஸ் எல்லாமே மார்னிங் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து தமிழ், அதுக்கப்புறம் ஃபாலோடு பை இங்கிலீஷ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டர்டே வந்து ஒர்க்கிங் டே. ஸோ அதனால் அந்த அன்றைக்கி வந்து ஃபிசிக்ஸ் வைக்கிறாங்க. ஸோ 23 வந்து 22 வந்து சண்டே ஹாலிடே, 23 வந்து மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் காமர்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. 24 வந்து உங்களுக்கு ஹாலிடே படிக்கிறதுக்கான டைம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா biology, botany, history students and business maths use பண்ணிக்கலாம். ஸோ அது சப்ஜெக்ட் இல்லாதவங்களுக்கு 2 டேஸ் கேப் இருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா computer science, computer application next 26ஆம் தேதி அவங்க வந்து computer science and computer application எழுதுவாங்க. லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி அண்ட் அக்கௌண்டன்சி இந்த எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ ஃபாலோடு பை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலிடேஸ் வந்து விடுவாங்க. ஸோ எவ்வளோ டேஸ் அப்படின்னு இன்னும் டிக்ளேர் பண்ணல. ஸோ அதை வந்து கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.